வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. தினம் ஒரு திருமந்திரம். இறை வணக்கம். பாடல் 19. இதுபதி ஏலம் கமழ்பொழில் ஏழும் முதுபதி செய்தவன் மூதறிவாளன் விதுபதி செய்தவன் மெய்த்தவம் நோக்கி அது பதியாக அமருகின்றானே. இந்த பாடலின் பொருள், வாசமணம் வீசும் ஏழு உலகங்களுக்கும் அதிபதியாக திகழ்பவன் இவனே. சுடலையை இருப்பிடமாக கொண்டிருக்கும் பேரறிவாளன். யோக மார்க்கத்தை உயிர்களுக்கு உதவும் இவனே உயிர்கள் செய்யும் கடைப்பிடிக்கும் மேலான தவ ஒழுக்கத்திற்கு ஏற்ப அந்த உயிர்களின் உள்ளம் கோயிலாக கொண்டு அமர்ந்திருக்கின்றான் என்கிறார் திருமூலர். உள்ளம் பெருங்கோயில் என்றபடி ஏழுலகும் வாசமலர் சோலையாக இங்கு வர்ணிக்கப்படுகின்றது.